நமச்சிவாய். செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம். ஒரு 2 மாசமா எல்லா தேவையான பண தேவைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பாப கிரகம் திட்ட போயிட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டார். ஒரு இருள் சூழ்ந்தார் போல. காரணம் என்னன்னா, சனி அப்படிங்கிற கிரகம் முழுமையான இருட்டு, டார்க் ரூம். அதே போல தான் ராகு, அதுவும் இருள் சூழ்ந்த கிரகம். அங்கே வெளிச்சமே கிடையாது, விஷம். உலகம் பூரா விஷம் பரவிடுச்சுன்னா எப்படிங்க இருக்கும்? டார்க்காக இருக்கும். அப்போ சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு பாபத்துவமான கிரகத்திட்ட சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகமும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகமும் மாட்டிக்கிச்சு இல்லையா சாமி? செவ்வாய் கடகத்தில் தானே இருந்தார், நீச்சமாகி அல்லவா இருந்தார், நீச்சத்தை தான் பாம்புக்கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு சொல்கிறீங்களான்னா ஆமாம், செவ்வாய் திரிகோணத்தில் இருந்தார். அப்போ சனி ராகுக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய். அப்போ திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் 1ஆம் இடத்தில் இருப்பதற்கு சமம். அப்போ பாருங்க, செவ்வாயும் சுக்கிரன், செவ்வாய் வெளிச்சமான கிரகம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் பிரகாசமான கிரகம். அதே போல் சுக்கிரனும் சந்திரனுக்கு சமமான வெளிச்சமான கிரகம். அப்போ இந்த ஒளி கிரகங்கள் இரண்டும் பாபத்துவமான சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷத்தன்மையோடு மாறிவிட்டன. இதனால் உலகத்தில் நிறைய ட்ரபுள்ஸ் நம்ம பார்த்துட்டோம், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். அப்போ இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இப்பொழுது செவ்வாய் பகவான் 6ஆம் தேதி அன்னைக்கு நீச்சகதியிலிருந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு இயல்பு நிலைக்கு செவ்வாய் பகவான் திரும்புகிறார். ஏன்னா கால புருஷனுக்கு 1ஆம் அதிபதி அவர்தான் ஃபஸ்ட்டு கிரகம். அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக, அவர் வந்து ஒரு அதிகாரமாக மிக்கவர், செயல் தலைவர். அவர் போயிட்டு முடக்கி இருக்கலாமா? அப்போது அந்த செவ்வாய் பகவான் நீச்சகதியிலிருந்து நல்ல நார்மல் பொசிஷனுக்கு வரப்போகிறார். அதே போல் சுக்கிர பகவான் மீனராசியிலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரகமும் மூவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? செவ்வாய் சுக்கிரனுக்கு திரும்பவும் தொடர்பு ஏற்படும். அதே தான் 1, 5, 9 தொடர்பு. அப்போ அடுத்த 60 நாட்கள் நம்ம இப்படி கூட நம்ம அதை பேசுவோம். அடுத்த 60 நாட்கள் செவ்வாயும் சுக்கிரனும் 1, 5, 9 திரிகோண தொடர்பில் சிம்மத்தில் செவ்வாயும் மேஷத்தில் சுக்கிரனும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிம்ம செவ்வாய் பகை வீடு, சூரியனுடைய வீடு செவ்வாய் பகை வீடு. ஆனாலுமே கூட அதிகாரமிக்க, ஏற்கனவே ரொம்ப ஒரு அதிகாரமாக கர்வமாக திமிராக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய், அதுவும் சூரியன் வீட்டுக்கு போகும்போது இன்னும் கூட அவருக்கு பவர் கிடைச்சிரும். இன்னும் கூட அவருக்கு நல்ல உயர்ந்த குணங்கள் ஏற்பட்டுடும். அப்போது அடுத்த 60 நாட்கள் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சிறப்பான நிலையில் இருக்க போகிறதால, அப்போ வாருங்கள் நண்பர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் நல்ல முன்னேற்றமாக உங்களுக்கு அமையப்போது. உங்கள் ராசிக்கு இது பொருந்துமா? உங்கள் ராசிக்கு இது என்ன செய்ய போகுது? எப்படி ஆக்டிவேட் ஆகும்? இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். மேஷராசி அன்பர்களே, ரெண்டு விஷயமும் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையப்போகுது. எது? சுக்கிரன் மாற்றமோ செவ்வாய் மாற்றம், ரெண்டுமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையுது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் செயல் இழந்து இருக்கார். நீச்சம்னா என்னங்க? ஜீரோவாக இருக்காருன்னு அர்த்தம். செயல்பட முடியல, அஸ்தங்க மாதிரி தான், கிட்டத்தட்ட அஸ்தங்க மாதிரி தான் அது. செயல்பட முடியாமல், ஹெல்ப் பண்ண முடியாமல் இருக்கார். அப்போ அதனால தான் சில விஷயங்கள்லாம் நடக்கிற மாதிரி கூட கைகூடி வந்து கடைசி நிமிஷத்தில் அது கை நழுவி போயிருக்கும். சில விஷயங்கள்லாம் ரொம்ப கைகூடி வந்து நடக்கிற மாதிரி வந்து சமயத்தில் அது தட்டி போயிருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் நீச்சத்தில் இருந்தது தான். இன்னும் கூட சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் முடிஞ்சிடுச்சு, நம்ம ஜெயிச்சிட்டோம்னு நினைப்பாங்க. ஆனால் சமயத்தில் அப்புறம் மேலே போயிட்டு அப்பீல் வாங்குறது, அது அதுக்கு மேலே போயிட்டு ஒரு தடையை ஏற்படுத்துவது, இந்த மாதிரியெல்லாம் கூட மேஷராசிக்கு நிறைய ஸ்ட்ரகிளிங் கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா முக்கியமான சப்ஜெக்டு, முடிக்க வேண்டிய சப்ஜெக்டு, ஜெயிச்சிட்டோம்னு தெரிஞ்சதுக்கு பிறகு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம தோத்தோம்னு தெரிஞ்சால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கைகூடி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் மேஷராசி என்பர்களே. அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருந்தார். அதனால தான் நிறைய மேஷராசி என்பர்கள் கடைசி நிமிஷத்தில் அந்த வீண்பழி அவமானங்கள், தலகுனிவு, சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் போனது, மெயினாக தலகுனிவுகள், அசிங்கம், இதெல்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய நீச்சத்தால் தான் வந்தது. அதே போல தான் சுக்கிரன் தனாதிபதி, கேட்ட இடத்துல பணங்காசு வந்திருக்காது, எல்லாம் அதோ தரேன் அதோ தரேன்னு இருப்பாங்க. கடைசி நிமிஷத்தில் அது முடியாமல் போயிருக்கும். அப்போ அதுவும் செவ்வாய் அந்த சுக்கிர பகவான் நான் சொன்ன மாதிரி சனியோட போய் சேர்ந்தது, ராகுவோட போய் சேர்ந்தது.
அப்போ மேஷராசி அன்பர்களே, நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணங்காசுகள் எல்லாம் உங்கள் கண்ணு எதிர இருக்கும். யாரோ ஒருத்தவன் உங்கள்கிட்ட பிடுங்கிட்டு போவான், திருடிட்டு போவான், அபகரிச்சுட்டு போவான். ஆனால் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. அட்லீஸ்ட் நீங்கள் இப்போ இருக்கிற பணத்தையாவது நீங்கள் காப்பாற்றிக்கணும். நான் அதுதான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போ இருக்கிற காசு பணத்தையாவது ஒரு சேமிப்பை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். இன்னும் நீங்கள் அதையே நம்பி உக்காந்துருக்கக்கூடாது, புரியுதுங்களா? நீங்கள் நிறைய அந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரையில் அடுத்தவங்களை நம்பி தான் ஏமாந்து போகிறீங்க, வீணாக போகிறீங்க. நான் அதுதான் சொல்லுவேன். பல இடங்களில் நான் அதை சொல்வதுண்டு. பல பெரிய மனிதர்களுக்கு நான் சொல்ல, ரொம்ப நம்பாதீங்க ஜி, வேணாம், முடியாது, அடுத்தவங்களை தயவு செஞ்சு நம்பாதீங்க அப்படின்னு பல இடங்களில் நான் சொல்வது உண்டு. ஏன்னா உங்களை மாதிரியே நீங்கள் எல்லோரும் அடுத்தவங்களே அந்த விசுவாசமாக நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அந்த விசுவாசம் நிச்சயமாக அடுத்தவங்கள்ட்ட இருக்காது. ஏன்னா இந்த பணங்காசெல்லாம் ஏமாந்தவங்களுக்கு தான் அதனுடைய வலியும் வேதனையும் என்னென்னு தெரியும். ஸோ நம்மளுடைய கிளைண்ட்ஸ், என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸ் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்களாக. ஸோ அவங்கள நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். அப்போ அவங்களுக்கு வழிகாட்டும் போது தான் அவ்வளோ நெருங்கி பழகிறதால நான் சொல்கிறேன். அப்போ பணங்காசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், தொழில் முதலீடுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குருநாதர் சொல்கிறத கேட்கணும். யாராவது ஒருத்தர் வழிகாட்டணும், ஒருத்தர் அதை வழி நடத்தணும், கேட்கணும், ஒபே பண்ணணும். அப்போ மேஷராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், செல்வந்தர்களாக இருந்தாலும், பரம ஏழையாக இருந்தாலும், விவசாய பெருமக்களாக இருந்தாலும், அல்லது தோட்டம் அந்த மாதிரி காடு, அப்புறம் விவசாய நிலங்கள் இதெல்லாம் வச்சு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அப்புறம் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சரிங்களா, உணவு சார்ந்து கம்பெனிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், சின்ன சின்ன தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம், புரியுதுங்களா? ஸ்கூல்ஸ், காலேஜஸ், டியூஷன் சென்டர்ஸு, கலைத்துறை, காவல்துறை, சினிமா துறையை சேர்ந்தவர்கள், அதே போல் மீடியா துறையில் மெயினாக நமக்கு தெரிஞ்ச 2-3 மீடியா துறை இப்போ உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. வெறும் அந்த சேனலில் பார்த்தோன்னா வெறும் விளம்பரமாக போயிட்டு இருக்குன்னா இது விளம்பர சேனலாக இருக்குன்னு பார்க்கலாம்னா அவங்களுக்கு கூட கஷ்டம் இருக்குது. அவங்களுக்கு கூட தொடர்ந்து சேனலை நடத்துறதுல நிறைய பணத்தட்டுப்பாடுகள், பண பற்றாக்குறைகள்லாம் மீடியா துறையிலையும் அது இருக்குது. அப்போ மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், மீடியா துறையை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். அதே போல் தான் கலைத்துறை, சினிமா துறை, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் துறை, இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய கனிம வளங்கள் அது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். ஸோ குரூப் ஆஃப் கம்பெனிஸ். இப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் உங்களுக்கு நன்மையை தரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் உங்களுக்கு தனாதிபதி. தனாதிபதி 2க்கும் 7க்கும் உடையவன். 7 அசுபம்னு வச்சுப்போம். அதே நம்ம பாசிட்டிவாக பார்ட்னர்ஷிப்பு, கூட்டு தொழில் ஜாயின்ட் வெஞ்சர்ஸ், கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க, பார்ட்னர்ஸாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பார்ட்னர்ஸாக லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், குடும்பம் சார்ந்ததாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் ஒற்றுமை மேம்படும். மெயினாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டம், குடும்ப மனக்கசப்புக்கள் எல்லாம் விலகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்புக்கள் விலகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷராசி என்பர்களே, அந்த ஆண் பெண் உறவு முறை அதில் ஏதேனும் ஸ்ட்ரகிளிங் இருக்குமே ஆனால் அந்த ஸ்ட்ரகிளிங்கில் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தர் நாளாக பழகிறேன், அந்த பொண்ணு வேணான்னுடுச்சு, பையன் வேணான்ட்டான் அப்படின்லாம், கணவர் இப்படி சொல்கிறாரு, மனைவி இப்படி சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஆண் பெண் உறவு முறைகளில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால், மன வெறுப்புகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொலைந்து போன உறவுகள் மீண்டும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக இந்த செவ்வாய் சுக்கிரன் மங்களகாரகன். சுக்கிரன்னா நிச்சயமாக அது சுக்கிர யோகம், பெண்களுடைய தொடர்பு ஏற்படுதல், அப்புறம் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருதல், திருமண யோகங்கள், செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை திருமண யோகங்கள் கைகூடும். அப்போ நம்ம மெயினாக சொல்லக்கூடியது திருமணம், வருமானம், மெயினாக பண வரவு, தன வரவு உங்களுக்கு அதிகரிக்க போகுது மேஷராசி என்பர்கள். ஸோ நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிகிட்டே போகலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்னா நான் அந்த டிரான்சாக்ஷன்ஸில் மட்டும் ஒரு சில விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதில் ஒரு சில விஷயங்கள் ரகசியங்கள் உள்ளது. ஸோ நீங்கள் என்ன அடுத்து செய்ய போகிறீங்கன்றதை யோசிங்க, அடுத்து என்ன செய்யணும்னு கேளுங்க, ஒரு நல்ல அட்வைஸ் எடுத்துக்கோங்க, ஒரு நல்ல அஸ்ட்ராலஜரை பாருங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்களுடைய தலையெழுத்தை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். எனவே அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பது கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.